Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ஆவணி மாத ராசி பலன்கள். இந்த ஆவணி மாதத்தினுடைய கிரக நிலைகளை முதலில் பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது சனி பகவான் வக்ரம் பெற்று மீனமனையிலும், இந்த ஆவணி மாதத்தினுடைய முதல் நாள் சந்திர பகவான் ரிஷபத்தில் உச்சபலம் பெற்றும், குரு பகவான் மிதுனத்திலும், கேது பகவான் சிம்மத்திலும், கும்பத்தில் ராகு பகவான் உட்கார்ந்திருக்கு. சுக்கிர பகவான் இந்த ஆவணி மாதம் அஞ்சாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று சுக்கிர பகவான் மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறது. அதே போல புதன் பகவானுடைய பெயர்ச்சியும் இந்த மாதம் நடக்க இருக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது இந்த ஆவணி மாதம் பதினான்காம் தேதி, அதாவது முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதன் பகவான் கடகமனையிலிருந்து தனது அதிநட்பு வீடான சிம்மமனைக்கும், அதே போல ஆவணி மாதம் முப்பதாம் தேதி பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று புதன் பகவான் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு ஆட்சி பலம் உச்சபலம் பெற்று வலுவாக அமரப்போகிறது. செவ்வாய் பகவான் கன்னியிலிருந்து துலாமனைக்கு பெயர்ச்சியாகிறது. எப்போ அப்படின்னா ஆவணி மாதம் இருபத்தி எட்டு, அதாவது பதிமூன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஆவணி மாதம் என்ன மாதிரியான நற்செய்திகளை கொடுக்க போகிறது, இந்த ஆவணி மாதம் என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரிஷபராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான குட் நியூஸ் கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதனான சுக்கிர பகவான் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கிறது சிறப்பு. யாரோட சேர்ந்திருக்கார்? உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய புதனோட சேர்ந்திருக்கார். அதாவது தனாதிபதி ஐந்துக்குரியவன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதியோட சேர்ந்திருந்து மூன்றாம் இடத்தில் அமர்ந்து அங்கிருந்து தனது சமசப்தம் பார்மையான ஒன்பதாம் இடத்தை பார்க்குது, பாக்கியஸ்தானத்தை பார்க்குது. அப்போ நிச்சயமாக பாக்கியத்துக்காக உங்களுடைய முயற்சியால் இந்த மாதம் பாக்கியத்தை அடைய போகிறீர்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எந்த பாக்கியத்தை நினைத்து கொண்டு வருத்தம் அடைந்து கொண்டு சில காலங்கள் உங்களுக்கு அது நடக்கலை நடக்கலைன்னு சொல்லி நினைத்து கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருந்தீர்களோ, இந்த மாதம் அது நடந்து வெற்றி பெற்று உங்க குடும்பத்தில் சந்தோஷத்தை அடையக்கூடிய நிகழ்வு என்பது நிச்சயமாக உண்டு. ஏன் இது உண்டு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த யோகத்தை தரக்கூடிய புதன் பகவான், ஐந்துக்குரியவனான புதன் பகவான் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை பார்க்குது. உங்க ராசிநாதன் சுக்கிரனும் பாக்கியஸ்தானத்தை பார்க்குது. சரி, அந்த ஒன்பதாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் அந்த இடத்தை பார்க்குது. அப்ப என்ன நடக்க போகுது? இந்த மாதம் அற்புதமான பலன்கள் கிடைக்க போகிறது. இயற்கையாகி அந்த இறைவன் கொடுத்த அந்த வரத்தினுடைய அடிப்படையில், அதாவது இந்த ரிஷபத்துக்கு காப்பாற்றுவதற்காகவே கடவுள் வந்து விட்டார் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். எதை பற்றியும் கவலை இல்லை. இந்த மாதம் தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, தன்னம்பிக்கை காரக கருத்தவாக இருக்கக்கூடிய சூரியனை ஆட்சி பலம் அடையக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஆவணி மாதம். அப்ப நிச்சயமா சுறுசுறுப்போட தெம்போட ஒரு ஜாலியாக செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதத்தில் புதன் பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கார். ஆவணி மாதம் பதினாலாம் தேதி சிம்மத்துக்கு போறார். அதிநட்பு வீட்டுக்கு போறார். ரெண்டாம் அதிபதி தனக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்துக்கு செல்வது சூப்பரான பீரியட். அங்க சூரியன் தனது பிடித்த நண்பரான அந்த சூரியனோட இணைவு பெற்றிருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமா நான்காம் இடம் வலுப்பெறுகிறது. நான்காம் இடம் வலுப்பெற்றால் என்ன, சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அத்தனை அமைப்புகளும் உங்களுக்கு தேடி வரும். வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய தன்மை. சில பேர் வந்து வீடு கட்டி விட்டு வாடகை விட்டு அதன் மூலமாக வருமானத்தை அடையணும் அப்படிங்கிற எண்ணத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். புதன் அழகா போய் உட்கார்ந்துட்டு போறார் பார். சூரியனோட அதிகார பேச்சு இருக்கும், ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனாக பேசக்கூடிய தன்மை. எந்த இடத்தில் எதை பேசணுமோ அதை கன கச்சிதமாக பேசி வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. அதே சமயத்தில் அந்த புதன் பகவான் இந்த மாத இறுதியில பார்த்தீங்கன்னா ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்று வலிமையை அஞ்சாம் இடத்துல போய் அமரப் போகிறார். அப்போ புதனால் நன்மைகள் நடக்கப் போகிறது. அப்போ புதனுங்கிறது தனாதிபதி. தனம், குடும்பம், வாக்கு, குழந்தைகள், குழந்தைகள் நலனை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் சூப்பராக இருக்க போகுது. குழந்தைகள் நன்றாக படிக்க போகுது. குழந்தைகளால் அனுகூலம், ஆதாயம் உண்டு. ஸோ அந்த காலகட்டம் பாருங்க, இந்த ஆவணி மாதம் இறுதியில் புதன் பகவான் கன்னியில போய் அமர்ந்து சனியும் புதனும் நேருக்கு நேராக பார்க்கும் போது ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியினுடைய பார்வை பெற்றிருக்கக்கூடிய காலகட்டம் அற்புதமான ஒரு காலகட்டம். குழந்தை சிறப்பாக இருக்க போது, குழந்தை பாக்கியம் இல்லாத இந்த ரிஷபத்துக்கு நல்ல செய்தி.
அந்த கடவுளே வந்து பிறக்க போறார் அப்படின்னு சொல்லுவேன். ஒரு நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம், பதவி தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். நிறைய பேருக்கு பதவிக்காக, அதாவது பதவி கிடைச்சிருக்கணும், ஆனால் கிடைக்கல, தடை இருந்தது, பிரச்சனை இருந்தது, யாராவது ஒரு உபத்திரம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம், பதவியை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். இந்த ரிஷபத்துக்கு பாருங்க, கடனால் அனுகூலம் ஆதாயம் அடையக்கூடிய ஒரு மாதம். நீங்க எங்க போய் கேட்டீங்கனாலும் கடன் கிடைக்குங்க. கடனின் மூலமாக வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு எடுத்துக்குவேன். கடனை வாங்கி அதன் மூலமாக டெவலப் ஆகிறது, இதெல்லாம் இந்த மாதம் உண்டு. கடன் என்கின்ற அமைப்பு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து இருக்கும். அந்த கடனின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மை. என்ன ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வதும் நல்லது இந்த ரிஷபத்துக்கு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, உங்கள் ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் சந்திரனோடு சேர்ந்திருக்கிறனால சுகர் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு சுகர் அதிகப்படுத்த இருக்கக்கூடிய தன்மை. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த வயிற்று சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன உபாதைகள் வந்து வந்து விலகும், பெரிய பாதிப்புன்னு இல்லை. சனி பகவான் பாருங்க, தொழிலில் நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம். நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்கும், அப்படியே சேஞ்ச் பண்ணுவீங்க. இதுவரைக்கும் செய்யாத சில மாற்றங்கள் தொழில் ரீதியாக ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளான், இப்படித்தான் பண்ணணும், இப்படித்தான் செய்யணுங்கிறத அந்த ஒரு ஞானம், அறிவு, புத்திசாலித்தனம் மெருகேற்றக்கூடிய மாதம். நிறைய சேஞ்சஸை கொண்டு வரீங்க. உங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷனில் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வரக்கூடிய தன்மை. வேலையில் இருக்கிறவங்களுக்கு பட்டம், பதவி, புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஒரு நல்ல ரெகக்னைசேஷன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். ரிசர்ச்சில் இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பீரியட் அப்படின்னு சொல்லுவேன். மறைந்துள்ள பணம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது யூகத்தின் அடிப்படையில் ஷேர் மார்க்கெட் இதில் ஏதாவது ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ஆவணி மாதம் உண்டு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அப்போ இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய மேக்சிமம் நம்பர் ஆஃப் கிரகங்களுக்கு ஜெயந்தி வர இருக்கிறது. அப்போ கடவுளினுடைய அருளால் இந்த மாதம் நீங்க நவகிரகத்தில் சென்று வழிபடும் போது நிச்சயமா நல்லது நடக்கும். எதெல்லாம் நடக்காதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ அது நடக்கக்கூடிய காலகட்டம். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுடைய ராசிநாதனுடைய பிறந்த நாள் இந்த ஆவணி மாதம் வர இருக்கிறது. எப்போ வருது? ஆவணி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை சுக்கிரனுடைய பர்த்டே. அதாவது உங்க ராசிநாதன் உங்களை அப்படியே உயர்த்துவது. ராசிநாதன் வழிபட்டாலே உங்களுக்கு நல்லது நடக்கும். கடன் நோய் எதிர்ப்பு பகையில் இருக்கிறவங்க விலகி ஓடி போவாங்க, எதிர்ப்புகள்லாம் விலகும். ஸோ இது எப்போ வழிபடணும்? அன்றைய தினம் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு வஸ்திரத்தை அணிவித்து ஆறு நெய் விளக்கு தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா நிச்சயமா சுக்கிரன் உங்களுக்கு அருள் புரிவார். அல்லது ஏதாவது ஒரு சுக்கிரனுடைய ஸ்தலத்துக்கு சென்று வருவதும் சிறப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா குருவினுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. குருங்கிறது யார்? உங்களுக்கு எட்டுக்குரியவன், அட்டமாதிபதியாக இருந்தாலும் லாபத்தை தரக்கூடியவன் குரு பகவான். இப்ப குடும்பஸ்தானத்தில் இருக்கார். அப்ப குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, குடும்பத்தில் கருத்து வேறுபாடு இருக்கு, ஒரு வலி இருக்கு, அதாவது ஒரு வலி என்ன என்ன பணத்தை எங்கேயோ கொடுத்து வராமல் இருக்கு, இல்லை ஒரு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸாக இருக்கு, எனக்கு தொழிலில் லாபம் வரல. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு அன்றைய தினம் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரத்தை அணிவித்து மூன்று நெய் விளக்கு தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா நிச்சயமாக அந்த குரு உங்களுக்கு ரிஷபத்துக்கு நல்லது செய்வார். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இன்னுமே திருமணம் ஆகலை, திருமண தடை, இந்த செவ்வாய் தோஷம் இருக்கு, அந்த தோஷம் இருக்கு, இதனால திருமணம் நடக்கல, செவ்வாயால பிரச்சனை இருக்கு, சகோதரி சகோதரிகள்னால ஒரு பிரச்சனை இருக்கு, எப்பவுமே நமக்கு இருந்துட்டு இருக்கு, ஒரு தொந்தரவு இருக்கு, ஒரு விரயம் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இப்ப நினைக்கக்கூடிய ரிஷபத்துக்கு அந்த செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி என்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபடணும். அது எப்போ வருதுன்னா ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை வருது. ஸோ அன்னைக்கு போய் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு சிகப்பு நிற வஸ்திரத்தை அணிவித்து ஒன்பது நெய்விளக்கு தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா அந்த செவ்வாயால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இதுல எந்த மாற்று கருத்து இல்லை. சார், இந்த மாதம் ஆவணி மாதம் தொழிலெல்லாம் சூப்பராக இருக்குன்னு நல்லா சொல்றீங்க, ஆனால் எனக்கு தொழில் நல்லாவே அமையலை சார், தொழிலில் பயங்கர இடைஞ்சலாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, எதிர்ப்பாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க பாருங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு இந்த தொழில் காரகனான சனி பகவானுடைய பர்த்டே வருது. எப்போ வருது? ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சண்டே அன்னைக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திரத்தை அணிவித்து எட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நீங்க வழிபட்டீங்கன்னா, மனதார வழிபட்டீங்கன்னா நிச்சயமா பாக்கியத்தில் இருக்க உங்களுடைய பாக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், தொழில் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் நிச்சயமாக விலகும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா இந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தை வழிபடும் போது, அதான் சொல்றேன், கடவுளே காப்பாற்ற வந்து விட்டார் இந்த ஆவணி மாதம். ஸோ உங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய அத்தனை கவலைகளும் விலகக்கூடிய ஒரு நல்ல வழிபாடாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, என்ன டிகிரியில் இருக்கு, இப்போ கோச்சாரத்தில் எப்படி இருக்கு, நடக்கக்கூடிய தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எப்போ எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படும் அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகிலேயே அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இணைந்திருப்பது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.